ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சொந்தங்கள் முதன்முறையாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நீங்கள் அந்த உதவியை எனக்கு நீங்கள் செய்யுங்க. அடுத்தது உங்களுடைய பிரார்த்தனை. நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம், நிறைய வீடியோஸ்ல நம்ம பார்க்குறோம், மொபைல்லையா இருந்தாலும் டிவிலையா இருந்தாலும் நிறைய வீடியோஸ் பார்க்குறோம். சாயப்பா இவங்களுக்கு இந்த அதிசயம் பண்ணாரு, இவங்களுக்கு கனவுல போய் உணர்த்தினாரு, ஒரு ஆபத்தை அவங்களுக்கு முன்கூட்டி சொன்னாரு, இது மாதிரி நிறைய அதிசயங்கள் பண்றாரு, நமக்கு அது சாயப்பா செய்ய மாட்டாரா, அல்லது நம்ம சாயப்பாவை கும்புற முறைகள் தவறா இருக்கா, அல்லது நம்ம பேசுற விஷயங்கள் சாயப்பாக்கு கேட்காதா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. உங்களுடைய சந்தேகமாவும் அது இருக்கு. ஏன்னா போன் கால்ஸ்ல எனக்கு நிறைய பேர் அதுதான் கேட்குறீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை சாய்ராம். நீங்க செய்யற பூஜை வழிமுறை எதுவா இருந்தாலும் அவரவர் எண்ணங்களுக்கு ஏற்ப நீங்க செய்யற மனசார செய்யற பூஜை வழிமுறை எல்லாமே சாயப்பா ஏத்துக்குவார். நீங்க மனசுல நினைச்சு நீங்க சாயப்பாட்ட வைக்கிற கோரிக்கையும் அவர் கேட்டுன்னு தான் இருக்காரு. அதற்கான நேரம் காலம் வரைக்கும் நம்ம பொறுமையோட காத்திருந்து சாயப்பா கிட்ட பக்தி ஸ்ரதையா நம்ம இருந்தா போதும், சாயப்பா விரைவில் நிறைவேற்றி கொடுப்பார். இருந்தாலும் சாயராம் எனக்கு இந்த விஷயம் நடக்கல அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்ததுன்னா இந்த ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு நீங்க எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய கோரிக்கை எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. அது நேரடியாக நான் சாயப்பா பாதத்துல நான் சமர்ப்பணம் பண்றேன். அந்த விஷயங்கள் சாயப்பா உங்களுக்கு விரைவில் முடிச்சு கொடுப்பாரு. இதுதான் இத்தனை வருஷமா எனக்கு சாயப்பா செஞ்சுக்கிட்டு வர ஒரு விஷயம். நம்ம சென்டருக்கு வர மக்கள் சொல்றது என்னன்னா, சாயம்மா உங்ககிட்ட சொன்னாவே இந்த விஷயம் பழிச்சிருது, நீங்க சாயப்பாட்ட என்கிட்ட கேட்டு சொன்னீங்க, எனக்கு இந்த விஷயம் நல்லபடியா முடிஞ்சு கொடுத்துட்டீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாயம்மா, உங்களுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்றீங்க. உங்களுக்கும் சாயப்பாக்கும் ஒரு உறவு பாலமா நான் இருக்கிறேனே தவிர உங்க விஷயத்த சாயப்பா பாதத்துல கொண்டு போய் சேர்க்கிறேன். ரெண்டாவது சாயப்பா சொல்ற விஷயத்த உங்கள்கிட்ட நான் சொல்றேன். சோ இதுதானே தவிர உங்களுடைய நன்றிகள் அனைத்தும் உங்களுடைய அன்புகள் அனைத்தும் சாயப்பாக்கு நீங்க முழுக்க கொடுங்க, அதிகமா கொடுங்க. இது என்னன்னா, நம்ம குடும்பத்துல சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர் தான். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, சாயம்மா இதை பல முறை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன், நான் சொல்லும் போதே சொல்லுவேன், எனக்கு இந்த விஷயம் நடந்துருச்சுன்னா நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன், நீங்க வீடியோல சொல்லுங்க, உலக மக்கள் எல்லாமே இதை கேட்கட்டும், அப்பதான் சாயப்பா மேல ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அவங்க பேரு சுசீலா, நம்ம சென்டருக்கு இப்ப கொஞ்சம் கொஞ்சம் வருஷமா தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என் பொண்ணுக்கு வந்து திருமணம் வந்து தடைப்பட்டுட்டே இருக்கு சாயம்மா, வேலை கேட்ட ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைச்சிது. படிப்பும் அவள் அதே மாதிரி நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி படிப்பும் படித்து முடிச்சா அடுத்தது வேலைங்கிறது அமைஞ்சிருச்சு. அடுத்தது ஒரு கல்யாணம்னு ஒன்று அமைஞ்சிருச்சுன்னா எங்களுக்கான பொறுப்புகள் வந்து சரியாயிடும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ வரைக்கும் வரன் வர வரன் எல்லாமே தட்டி போயிடுது. அப்போ இவ என்ன நினைக்கிறான்னா, இவளும் ஓரளவுக்கு மேலே அது அதில் ரொம்ப அவளை இன்வால்வ் படுத்திக்கிறதுனால இந்த ஒரு மாப்பிள்ளை பார்க்குற ஒரு விசேஷம் நடக்கிறச்ச நம்மளுக்கு இந்த மாப்பிள்ளை செட் ஆயிடும் அப்படின்னு நினைச்சு அவ ரொம்ப ஆசையை வளர்த்துக்கிறா. அடுத்த டைம் வந்து அவ ரொம்ப மனசு ஒடிஞ்சு அவ பேச ஆரம்பிச்சிடுறா. எனக்கு கல்யாணமே ஆகாதா, நான் இப்படியே இருந்துருவானா, அல்லது இப்படியே இருந்துடுறேன், என்னை விட்டுருங்க, நான் ஃபாரின் போய் அங்கே வேலை செஞ்சுக்கிறேன், என்னை இப்படியே விட்டுருங்கன்றா. அது எனக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்குது சாய்ராம். நீங்க சாயப்பாட்ட எனக்கு பிரார்த்தனையில வைங்கன்னு சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம சென்டருக்கு நிறைய பேர் வரவங்க அவங்க பாக்குறாங்க, வர அந்த வாரத்துல வந்து அவங்க உட்காந்து கவனிப்பாங்க. சாயமா எனக்கு இந்த விஷயம் நடந்துருச்சு, நாங்கள் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கோம், நன்றி சொல்றதுக்காக வந்தோம், எனக்கு நான் இந்த விஷயம் சாயப்பாட்ட கேட்டேன், அதை நல்லபடியா நீங்க முடிச்சு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றின்னு சொல்லுவாங்க. ஸோ இதே போல அவங்க பல வாரங்கள் உட்காந்து பாக்குறச்ச வரவங்க அத்தனை பேரும் நன்றி சொல்றாங்க. அப்ப நடந்துட்டா தானே சாயம்மா இதை சொல்ல முடியும். அவங்க என்கிட்ட வந்து பேசுறாங்க, சாயம்மா இவ்வளோ பேர் நான் நான் வந்து சைலண்டா சாயப்பா முகத்தை பார்க்கணுங்கிறதுக்காக நான் வந்தேன். ஆனா நான் வந்து பார்க்கும்பொழுது பல ஊர்கள்ல இருந்தும் உங்களை பார்க்கறதுக்கு ஆட்கள் வராங்க. அவங்க வரவங்க வந்து நன்றி சொல்றதுக்காகவே நான் இதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை பல முறை நான் பார்த்திருக்கேன். ஏன் விஷயம் இதுதான் சாய்ராம், இதையும் சாயப்பாட்ட பிரார்த்தனை வைக்க சொன்ன இப்போ வரைக்கும் வச்சுட்டு இருக்கீங்க. சாயப்பாட்ட ஒரு முறை கேட்டுட்டு சொல்லுங்க, என்ன பண்ணணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அல்லது என் பொண்ணு வாழ்க்கை இப்படியேதான் இருந்துரும்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி என் மனசை நான் வந்து மாத்திக்கிறேன், என் பொண்ணையும் சமாதானப்படுத்த முடியும், நீங்க கேட்டுட்டு சொல்லுங்கன்னாங்க. அப்ப சாயப்பாட்ட கேட்கும்போது சாயப்பா சில விஷயங்கள் அவங்களுக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அதே போல சொன்னது, இன்னும் கொஞ்சம் காலம் தாமதமாகும், இதற்கு நடுவில் அதாவது இந்த மாசத்துல இருந்து இதுல இருந்து எண்ணி ஒரு ஆறு மாசத்துக்குள்ள ஒரு வரன் அமையும். ஸோ அந்த வரன் தான் உன் பொண்ணுக்கு நிலையான வரன், நீங்க அது வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற போல சாயப்பா சொல்லியிருந்தாரு. அதை அந்த அம்மாட்ட நான் ஷேரும் பண்ணிட்டேன். அதே போல ஆறு மாசம் முடிகிற ஸ்டேஜ்ல கடைசி இதுல அவங்க அம்மா நினைச்சாங்களா, சாயப்பா சொன்ன ஆறு மாசம் இப்பதான் ஆறாவது மாசம் நடந்துட்டு இருக்குன்னு ஆவலா அந்த ஆறாவது மாசம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண சாயராம். அப்ப என் பொண்ணுகிட்ட சொல்றேன், இந்த வரன் கண்டிப்பா அமைஞ்சிரும், இந்த வரன் கண்டிப்பா அமைஞ்சிரும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். என் பொண்ணு வழக்கமா அம்மா நம்மளை சமாதானப்படுத்துறாங்கன்னு இருந்தா. பாத்தீங்கன்னா மூன்று வாரங்கள் கழிச்சு நாலாவது வாரம் எனக்கு ஒரு அலைன்ஸ் வந்து என் ஃப்ரெண்டு மூலியமா வந்தாங்க. பாத்தீங்கன்னா அவங்க ஃபாரின்ல ஒரு நல்ல பெரிய வேலையில இருக்காங்க. கல்யாணம் பண்ணாலும் பொண்ணை ஃபாரின் நான் கூட்டிட்டு போயிடுவேன்ற மாதிரி ஒரு அந்த பெண் பார்க்கும் படலமும் நடந்தது. ரெண்டு வீட்லயும் பேசணும், எனக்கு நல்லபடியா முடிஞ்சுது. சாயப்பா சொன்னது எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அப்ப நான் சொன்னேன், எனக்கு சாயப்பா நான் கும்பிடுவாங்க, இந்த மாதிரி சாயப்பா சொன்னாரு எனக்கு, அதனால எனக்கு இந்த வரன் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க ஃபர்தரா நீங்க என்ன பண்ணலாம்னா அவங்களுக்கும் அதே இடத்துல பிடிச்சிருச்சு எங்களுக்கு, இந்த வரன் நாங்களும் முடிச்சுக்கிறோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னாங்க.
அகைன் அவங்க வந்து நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சு கல்யாணம் இருக்க ஒரு வாரம் பொறுத்து நம்ம சென்டருக்கு வந்தாங்க. வரும்போது சாய் அப்பாவுக்கு நான் பல வகையில் நினச்சிருக்கேன் சாய்ராம். யூடியூப்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு சாயப்பா இந்த அற்புதம் செய்ய மாட்டாரா, நம்மளுக்கு இது நடக்காதா, நம்ம கேட்டுட்டு தான் இருப்போமா, அல்லது சாயப்பா இதெல்லாம் பண்றாருங்கிற விஷயத்த நம்ம பார்த்து தான் தெரிஞ்சுப்போமா, நம்மளுக்கும் நடக்காதா நினச்சிதான் நான் உங்கள் வீடியோஸும் பார்த்தேன். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இங்கே சென்டருக்கு வரக்கூடிய ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை சாயப்பா உருவாக்கி கொடுத்தாரு. அப்புறம் ரெகுலராக வர ஆரம்பித்தேன். வாரம் என்ன தவறுனாலும் சரி நம்ம வியாழக்கிழமை அங்கே போயிடணுன்ற மாதிரி எனக்கான வேலைகளை நான் சீக்கிரம் முடிச்சுட்டு நான் வர ஆரம்பித்தேன். அதற்கப்புறம் உங்களுக்கு பல பேர் நன்றி சொல்ல ஊருக்குள்ள இருந்து வரும்போது எனக்கு சாயப்பாட்ட கேட்டு சொல்லட்டுமே, நம்மளுக்கு என்னதான் சொல்றாருங்கிற மாதிரி நான் மனசுல நினைச்சுதான் சாய்ராம் உங்களுக்கு சொன்னேன். ஆனா சாயப்பா சொன்ன பிரகாரம் தான் இப்போ வரைக்கும் நடந்தது. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, ஸோ சாயப்பா வார்த்தை சத்தியம், இந்த இடத்துல சாயப்பா சத்தியமா இங்க இருக்காரு. மக்கள் பலாயிரம் பேர் நம்ம வீடியோஸ்ல பாக்குறோம், இவங்க வீடியோஸ்ல சொல்றாங்க, அது எல்லாமே உண்மைங்கிறது நான் இப்ப நம்புறேன் சாய்ராம். என் பொண்ணுக்கு நல்லபடியா திருமணம் வந்து நடக்க போகுது, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. ஸோ சாயப்பாக்கும் உங்களுக்கும் நன்றி சொல்றதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு அன்னைக்கு நம்ம சென்டருக்கு வந்தவங்க எல்லாரும் முன்னாடியும் அந்த அம்மா பேசினாங்க. ஸோ இது வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது அப்போ சொன்ன விஷயம். இதை நீங்கள் மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு அந்த விஷயம் நடந்துருச்சுன்னா நான் சொல்கிறேன் சாய்ராம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஷேர் பண்ணுங்க, என் பேரோட சொல்லுங்க, என் பொண்ணோட சொல்லுங்க. மக்கள் பார்க்குறவங்களுக்கு ஏன்னா ஒரு மனசு விரக்தி அடையும் சாய்ராம். நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம், எனக்கு இது நடந்துருச்சுன்னு நான் சொல்றது ஒரே வார்த்தையில சொல்லிடுறேன். ஆனால் அந்த நேரம் ஒரு மனசு விரக்தின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, ஒவ்வொரு பெண்களுக்குமே இருக்கும், ஒவ்வொரு விஷயத்துக்கும் இருக்கும். வேலையாகட்டும், திருமணமாகட்டும், குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், கண்டிப்பா இருக்கும். அதனால நீங்க இதை மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. இதே போல இருக்கிற ம பெண்கள், கல்யாண வயசுல இருக்கிற பெண்கள் யாரா இருந்தாலும் இது அவங்க இந்த ஒரு வீடியோ பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டுன்னு சொன்னாங்க. அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப இந்த வீடியோவை நான் வெளியிடுறேன் சாய்ராம். இதே போல உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் சாயப்பா மேல முழு ஸ்ரதையா, பக்தி, நம்பிக்கை, பொறுமையோட நீங்க உங்களுடைய பிரார்த்தனையை இந்த நம்பருக்கு வர டிஸ்பிளேல வர நம்பருக்கு சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் விரைவில் சாயப்பா சரி பண்ணி கொடுப்பாரு. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.